12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
வணக்கம். எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசையாக இருக்குது. அந்த வாழ்க்கை வந்து கடன் இல்லாத வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லைன்னா நோய் இல்லாத வாழ்க்கையாக இருக்கலாம். ஏதோ ஒன்று இந்த லைஃப்பில் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான சில முயற்சிகள் நம்ம எடுக்கிறோம். நானும் அதை மாதிரி நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கேன். அதில் வந்து அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். சில பேர் எனக்கு வசதி வாய்ப்புகள் இருந்து கடன் இருந்தால் கூட வசதி வாய்ப்புகளோடு இருக்கிற வாழ்க்கை தான் சிறந்ததும்பாங்க. சில பேர் எனக்கு வந்து வசதி வாய்ப்புகள் இல்லாமல் கடன் இல்லாமல் இருக்கிற வாழ்க்கை சிறந்ததும்பாங்க. இதில் வந்து எது சிறந்தது கேள்வி கிடையாது. இது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து இருக்குது. இப்போது இந்த ஒரு விஷயத்தை நம்ம அடையிறோம் அப்படிங்கும் போது என்ன ஆகுது, அது மனதளவுலையும் சரி, அது வந்து ஒரு உறவுகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டுறது இல்லைன்னா ஒரு உறவுகளாக இருந்தாலும் சரிதான். அதில் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து சில முயற்சிகள் எடுக்கிறோம். அந்த முயற்சிகள் வந்து என்ன ஆகுதுன்னா, அது நல்லபடியாக போய் நம்ம வெற்றி கண்டுட்டோன்னா நம்ம வந்து அதை ஏன் வெற்றி கண்டோன்னு நம்ம என்றைக்குமே நமக்குள்ளே கேள்வி கேட்டதே கிடையாது. தோல்வி ஆயிடுச்சுன்னா நம்ம திரும்பி திரும்பி பார்க்குறோம், எதனால் அப்படின்னு பார்க்குறோம். உடனே என்ன பண்ணுறோன்னா, அப்போ பார்த்து நம்மக்கிட்ட ஒரு இது வரும். என்னென்னா, இப்போவும் எப்போவுமே நிறைய விஷயங்கள்ல இருக்கிற ஒரு லாஸ் நிறைய இருக்குது. அதில் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிம்பாங்க. சரி, நான் உடனே லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி பேச போகிறேன் நீங்கள் நினைக்கிறாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறது உண்மைதான். சரி, நீங்கள் பண்ணி பார்த்துருக்கீங்களான்னா, ஆமாம், நானும் பண்ணி பார்த்துருக்கேன். அதை உண்மையாக பாசிட்டிவாக நினைக்கணும். நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா நம்ம ஃபுல் பாசிட்டிவாக இருக்கணும். அது கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படிங்கிறதில் நம்ம தெளிவாக இருக்கணும். இப்படியெல்லாம் நிறைய நினச்சி அப்படிங்கிற உறுதிப்பாடோட எழுதியும் பார்த்துருக்கேன், இருந்திருக்கேன். பட் ரிசல்ட் கிடைக்கல. ஓகே, அப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் பொய்யா? இல்லை நான் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஜெயிச்சவங்களை பார்த்து நான் என்ன நினைக்கிறேன், ஒருவேளை நம்ம தகுதி இல்லையோ அதற்கு அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இல்லை நான் இன்னும் என்னை எப்படி மேம்படுத்தணும் லா ஆஃப் அட்ராக்ஷனில் அப்படியெல்லாம் நினைக்கிறேன். இல்லை, அது வந்து ஒரு கட்டம் வரைக்கும் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும், ஜெயிக்காமையும் போகலாம். ஆனால் அது எப்போதும் ஒர்க் அவுட் ஆகுமானா அது கிடையாது. அது லா ஆஃப் அட்ராக்ஷன் இருக்குது, ஆனால் அது வந்து ஒரு அதுதான் ஒரு முடிவுன்னு நம்ம சொல்ல முடியாது. சரி, அப்போ அதுலேருந்து அதை யூஸ் பண்ணி என்னால் ஜெயிக்க முடியல, எனக்கு நினச்ச வாழ்க்கையை நான் வாழ முடியாத மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறேன், லா ஆஃப் karma வருது. karma வந்தோடனே என்ன நினைக்கிறேன், ஓகே karma னா என்ன, என்னோட வாழ்க்கையை போன பிறவிலோ இல்லை இந்த பிறவிகளோ செஞ்ச புண்ணியத்தாலையும் பாவத்தாலையும் வர்றதை ஃபுல்லாக நான் அனுபவிச்சு தான் தீரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நான் அதை அனுபவிக்கிறேன். அப்போ நான் எல்லாத்தையுமே அந்த வழியில் பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு சமாதானம் ஏற்படுது. அப்போ இப்போ நான் வந்து லா ஆஃப் karma வை இது பண்ணுங்கன்னு சொல்ல போகிறேன்னா அதுவும் இல்லை, அதுவும் ஒரு அளவுக்கு தான் பண்ண முடியுது. அப்பவும் பழைய நம்ம வந்து வந்துடுறோம், பழைய மனநிலை நமக்கு வந்துடுது. ஏன் எனக்கு இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. அதுக்கப்புறம் ஒன்று வருது, அதுதான் ஐயாவோட புரிதலில் இருக்கிற விஷயம், லா ஆஃப் சரண்டர். அந்த சரண்டர் தான் ரொம்ப முக்கியம். அந்த சரண்டர் வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. சரண்டர் பண்ணிடுங்க, உங்கள் டோட்டல் மைண்டுகிட்ட விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு தாட்ஸ் பிரச்சனையாக இருந்தால் மைண்டு கிட்ட விட்டுருங்க, டோட்டல் மைண்டுகிட்ட விட்டுருங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் அங்கே தான் நமக்கே வந்துட்டு புரிய மாட்டேங்குது, சரண்டர்னா என்ன? அப்போ நான் அதை பற்றியே பேசக்கூடாதா, அதை பற்றியே நினைக்கக்கூடாதா, அதை பற்றியே வந்து முயற்சிகள் எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்களுக்கு தாட்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு அகத்தளவில் ஒரு ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை வந்து சரண்டர் பண்ணுறோம். புறத்தளவில் நம்ம முயற்சி எடுத்தும் நம்மளால் கொடுத்த முயற்சி முடிச்சிட்டோம், ஆனாலும் இன்னும் வந்து அதை வந்து அச்சீவ் பண்ண முடியல. அதை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது, something is beyond our control. நம்ம கையில் இல்லாத ஒன்று இருக்கும்ல லைஃப்பில், எது என்னோட கண்ட்ரோலில் இருக்குது, எது என்னோட கண்ட்ரோலில் இல்லைன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லாத விஷயத்துக்கு நான் வந்து சரண்டர் கொடுக்க சொல்கிறேன். இப்போ ஒரு கொஷின், இது எல்லாருமே எங்கள் பகவத் மிஷன் வீடியோஸில் சரண்டர் பண்ணுங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்பிக்கைன்னு சொல்கிறோம்ல, அதில் ரெண்டு விதமான நம்பிக்கை இருக்குது. அது என்ன ரெண்டு விதமான நம்பிக்கை? நம்பிக்கையில் வந்து தமிழில் அதுக்கு ஒரே வார்த்தை தான் நம்பிக்கைங்கிறது. ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தை இருக்குது, பிலீஃப் அண்ட் the ரெண்டாவது வந்து ஃபெய்த். ஸோ பிலீஃப்னா என்ன? பிலீஃப்னா நான் ப்ரூஃபோட நான் கண்களால் பார்த்தது, காதுகளால் கேட்டது, எனக்கு நேர்ந்த அனுபவம், இதை வச்சு நான் ஒரு பிலீஃப் சிஸ்டமாக உருவாக்கியிருப்பேன். அது என்னோட தாட்லேருந்து எமோஷன்லேருந்து இப்போ ஒரு பிலீஃப் சிஸ்டம். நான் போய் சன் வந்து இப்போ சூரியன் வந்து கிழக்க தான் உதிக்குதான் காம்பஸ் வச்சு என்றைக்குமே பார்த்தது கிடையாது. என் டீச்சர் எனக்கு சொல்லியிருக்காங்க, ப்ளஸ் நான் ஈஸ்ட்டை நோக்கி இருக்கிறேன், அதனால் அது ஈஸ்ட்டில் உதிக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஓகே, இது என்னோட பிலீஃப் சிஸ்டம். ஆனால் அதே இது வந்து ஃபெய்த்னா என்ன? ஃபெய்த்னா ப்ரூஃப் இருக்காது, அதுக்கு எதுவுமே கிடையாது, அது உணர்வு, அதோட வாழ்றது. கடவுள் வந்து நம்பிக்கை, அது ஒரு ஃபெய்த். அந்த ஃபெய்த்துட்ட நம்ம எப்படி இருப்போம்? இப்போ யாராவது போய் கேட்டு உங்ககிட்ட ப்ரூவ் பண்ண சொன்னாங்கன்னா, இல்லை என்னால் உணர முடியும், எங்கள் அம்மா வந்து என் மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுங்க அப்படின்னா, சரி அம்மா உயிரோட இருந்தால் நான் ப்ரூவ் பண்ணலாம். இல்லை எங்கள் அம்மா என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்கன்னு சொன்னால், இப்போ அவங்க இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? காட்ட முடியாது. ஆனால் நமக்கு தெரியும் அவங்க நம்ம கூட தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபெய்த் இருக்கும். எங்கள் அம்மா என்னை வழி நடத்துகிறாங்க, என் தெய்வம் என்னை வழி நடத்துது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சரண்டருக்கும் இந்த ஃபெய்த்துக்கும் என்ன நம்ம டிஃப்ரென்ஸு?
பிலீஃப் மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களுக்குள்ள வந்து ஒரு இரு மனிதனாக ஆகி ஒரு போராட்டம் வரும். அதாவது இது நடக்குமா நடக்காதா, இப்போ வந்து என்னோட தாட்ஸ் எல்லாம் நான் வந்து சரண்டர் பண்ணுறேன், இது இப்படியே சரியாயிடுமா, இந்த பிரச்சனைகள்லாக்கா ஒரு தீர்வு வருமா, இது பிலீஃப். இது வந்து மைண்ட் அளவில் நடக்கிறது. பிலீஃப் வந்து மைண்டு நினைக்கிறது. பட் ஃபெய்த்துங்கிறது நம்மளோட சோல், நம்ம ஆத்மா, நம்மளோட ஹார்ட் சொல்லலாம். நம்மளோட சோலில் வந்து அந்த ஃபெய்த் என்னன்னே தெரில, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒருத்தரை நம்புறது வந்து பிலீஃப். அது வந்து அதாவது அவரோட செய்கையை வச்சு நம்ம அவங்கள நம்பியிருப்போம். அதில் தான் சில நேரம் நம்ம வந்து ஃபெய்த்தாக அதை மாற்றி நம்ம சில நேரம் ஏமாந்துடுறோம் மனிதர்கள்கிட்ட. ஆனால் அதே இது வந்து ஒரு கடவுள்கிட்டையும் நம்மளோட மனசை வந்து நம்ம ஃபெய்த்தாக பார்க்க ஆரம்பிக்கணும். இன்ஸ்டெட் ஆஃப் அதை வந்து பிலீஃபாக நினைக்காம இது எனக்கு நல்லதாக தான் பண்ணும், நான் என்னோட எண்ணங்கள் வந்து இப்படி இந்த மாதிரி தான் வரும், ரெண்டு எண்ணங்கள் கலந்து தான் வரும், அப்போ நான் இதை இப்படி இதை வந்து சரண்டர் பண்ணிடணும், அதை டோட்டல் மைண்டை விட்டுறணும் அப்படின்னு இந்த ஃபெய்த்து கொண்டு வந்தால் தான் இந்த ஒரு லா ஆஃப் சரண்டர் ஒர்க் ஆகும். இது ஒர்க் ஆச்சுங்கிறதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே நான் தான். ஸோ நிறைய விஷயங்களில் வந்து அது என்னோட கையில் இருந்து நான் என்ன செய்யணுமோ புறத்தில் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுடுவேன். அது மீறி ஒரு விஷயம் இருக்கும்போது அதை வந்து என்ன பண்ணுவேன்னா நான் சரண்டர் பண்ணிடுவேன். சரண்டர் பண்ண என்னன்னா அப்படியே ஒப்படைச்சிறது. அதை தாண்டி அதில் எந்த சந்தேகமும் எனக்கு வராது, வரவும் கூடாதுன்னு கிடையாது. வந்தால் கூட நான் அது மேலே அதிக நம்பிக்கையை கொடுக்குறேன். ஸோ நம்மளோட எண்ணங்களை மட்டும் இல்லை, நம்ம அட்டைன் பண்ண வேண்டிய எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய முயற்சிகளை நீங்கள் செஞ்சுட்டு, அதே நேரம் நீங்கள் பிலீஃபில் இருக்கீங்க, உங்களுக்குள்ளேயே சந்தேகம் வந்தால் நான் பிலீவ் பண்ணுறேன் ஆனால் இன்னும் ஃபெய்த்தாக இல்லை அப்படின்னு நினைங்க. ஃபெய்த் இருந்துட்டுனா கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை கையில் கொண்டு வந்து கொடுத்துரும். அதுதான் வந்து அந்த நம்பிக்கைக்குள்ள, அது வந்து இன்னும் தமிழில் சொல்ல போனால் பற்றுன்னு சொல்லலாம், அது ஒரு உள் உணர்வுன்னு சொல்லலாம். அது நீங்கள் என்னன்னாலும் சொல்லிக்கலாம், கடவுள்னு சொல்லிக்கலாம், இயற்கைன்னு சொல்லிக்கலாம், பிரபஞ்சம், எதனாலும் சொல்லிக்கலாம். அதை அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, அதுதான் வந்துட்டு ஃபெய்த்து. இப்போ நம்மளோட புரிதலில் நமக்கு எல்லாமே புரியுது. தாட்ஸ் வந்தால் இப்படி இது விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுக்குள்ளேயே ஒரு சந்தேகம் வருது. என்னென்னா இதெல்லாம் பண்ணால் நான் சரியாக வந்துடுவேனா, இல்லையே இதுக்கு பேர் ஒரு நோயின்னு ஒரு பேர் சொல்லியிருக்காங்களே, இதுலேருந்து நான் வெளியே வருவானா, இப்படி சில சந்தேகங்கள் வருது. சில பேருக்கு வந்துட்டு நான் ஒரு நிறைய விஷயங்கள் நான் வந்து அட்ராக்ட் பண்ணணும்னு எழுதுறாங்க, அதை திரும்ப திரும்ப பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுலேயும் தோல்வியுற்றிருக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நம்மளோட பிலீஃப், நம்மளோட அந்த அதை வந்து எப்படி பார்க்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். சரண்டருங்கிற ஒரு வார்த்தைக்கு, சரணாகதிங்கிற ஒரு வார்த்தைக்கு பரிபூரண நம்ம வந்து நம்மளை வந்து அந்த விஷயத்த அவங்க கையில் கொடுக்குற மாதிரி, அதுக்கு மேலே அதில் டவுட்டே வரக்கூடாது. அப்படி வராமல் இருக்கும்போது அது தன்னோட வேலையை தனியாக அது பண்ணி நம்ம கையில் வந்து கொடுக்கும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய செயலை செய்யாமல் அதை எதிர்பார்க்க முடியாது. நம்ம இப்போ ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அவ்வளோத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மளை மீறி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அந்த இடத்துல ஏதோ ஒரு இது இருக்குது, அது இன்னொருத்தங்களை அப்ரூவல் கொடுக்கணும், அது வருமா வராதான்னு தெரியாது. அதை நம்ம சரண்டர் கொடுத்துட்றோம், நீனே பார்த்துக்கோ. ஃபஸ்ட்டு சைக்காலஜிக்கலாக இந்த சரண்டர் கொடுக்கும்போது நம்ம அதுலேருந்து அந்த டென்ஷன்லேருந்து விடுபடுறோம். அதனால் நம்மளோட செயல் வந்து நேர்த்தியாகும். எதை செய்யணும், எதை செய்ய வேண்டாம், எதை திங்க் பண்ணணும், இப்படி அதாவது திங்கிங் thought டாக வர்றது வந்து நம்ம திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணி தான் நிறைய நம்மளுக்குள்ள பிரச்சனையை கொண்டு வந்துப்போம். ஸோ இந்த இதிலேருந்து நம்ம விடுபட்டு நம்ம நினச்ச காரியங்களை நிறைய வெற்றிகரமாக நம்ம செஞ்சு முடிக்கலாம். அந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு அந்த பிலீஃப் அண்ட் ஃபெய்த்தை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.